வணக்கம். ஸ்ரீ அன்னைக்காளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா யோக முத்திரை. இந்த முத்திரை வந்து பார்த்திங்கன்னா சர்வ சுத்தி முத்திரை. அதாச்சும் நம்ம உடலை வந்து சுத்தப்படுத்தக்கூடியது, தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றக்கூடியது, தேகத்தை சீராக வைத்து கொள்வதற்கு இந்த முத்திரை ரொம்ப முக்கியம். அதை தவிர்த்து சிறுகுடல் மலக்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை முழுவதுமாக வெளியேற்றக்கூடியது இந்த முத்திரை. தேவையற்ற கழிவுகளை வேர்வையா மூலமாகவும் வெளியேற்றக்கூடிய தன்மையுடையது இந்த முத்திரை. சர்வ சுத்தி முத்திரை அப்படின்னு இதுக்கு பேர். இந்த முத்திரை தினசரி அஞ்சு நிமிஷம் பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடல் சுத்தமாகும், ரத்தம் சுத்தமாகும், தேவையற்ற கழிவுகள் வெளியேறும். அதனால் ரத்த ஓட்டம், காத்தோட்டம், உயிரோட்டம் நம்ம உடலில் வந்து சீராக இருக்கும். இந்த முத்திரை வந்து பார்த்திங்கன்னா கட்டை விரலை மோந்திர விரலினுடைய இந்த ரேகைக்கு கீழே வைத்து லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுக்கணும். கொடுக்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு துடிப்பு ஏற்படும். இந்த துடிப்பு நீங்கள் உணரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் பிடிக்கிறப்போ அங்கே அந்த துடிப்பு மிகவும் எளிமையாக நீங்கள் உங்களால் வந்து உணர முடியும். தினசரி இந்த முத்திரையை காலை மாலை சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த முத்திரையை பிடிச்சிட்டு வாங்க. ஜீரணமும் சீராகும், மன மகிழ்ச்சி இருக்கும், மனதில் இருக்கிற கவலைகள் நீங்கும், உடல் சுத்தியாகும், உடலில் இருக்கிற நச்சுத்தன்மைகளும் வெளியேறும், கழிவுகள் வெளியேறும். இன்னும் அநேக நன்மைகள் இதனால் உண்டு. தேவைப்படுறவங்க செய்து பாருங்கள். இன்னும் அநேக நன்மைகள் அனுபவத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.